தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். நான் உங்கள் அன்பு சகோ சங்கர் பிரியன். பேச்சு, வீச்சு, கொள்கை, செயல்பாடு, அரசியலில் Seeman is right or wrong, அதை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பேச போகிறோம். சீமான் அப்படிங்கிற ஒரு பேர் இன்னைக்கு தமிழ்நாட்டு அரசியலில் இந்த நொடி முதற்கொண்டு அவ்வளவு பரபரப்பாக இருந்துகிட்டு இருக்கு. அவரை பற்றின நேர்மறையான எதிர்மறையான விமர்சனங்கள் முன்வைக்கப்பட்டு வந்துகிட்டு இருக்கு. சமூக வலைத்தளங்கள் அலறது அப்படின்னு சொல்ல முடியும் நிச்சயமா. ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, அண்மை காலமா சீமான் அவர்கள் பண்ணிக்கிட்டு இருக்கக்கூடிய அவருடைய செயல்பாடுகள், அரசியல் கொள்கை சார்ந்த செயல்பாடுகள் அப்படிங்கிறது வந்து மிகவும் கவனம் பெற்று வருகிறது அப்படின்றது தான். அது மட்டும் இல்லாம அதிகப்படியா எதிர்மறையா விமர்சனத்திற்குள்ளாக்கப்பட்டு வருகிறது அப்படிங்கிறதும் தவிர்க்க முடியாத ஒன்றா இருக்கு. ஸோ அதனால தான் Seeman is right or wrong அப்படிங்கிறத பத்தி சின்னதா ஒரு எனக்கு தெரிஞ்ச விஷயத்தை உங்ககிட்ட நான் பகிர்ந்துக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த வீடியோ பதிவு. சீமான் பொதுவாக எல்லாரும் அறியப்படுறது அவர் ஒரு தமிழ் தேசியவாதி. அவருடைய தலைவராக மேத்தகு பிரபாகரன் அவர்களை முன் வச்சுக்கிட்டு இலங்கை அரசியல், இலங்கையில தமிழர்கள் வீழ்த்தப்பட்டதிலிருந்து கிளர்ந்தெழுந்து தமிழர்களுக்காக இனி நான் களமாற்றுவேன், களமாடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு எதிர்த்து சண்டை செய்வேன், தமிழர்களுடைய மாண்பை, அவர்களுடைய வரலாற்று மாண்பை நான் மீட்டுருவாக்கம் செய்வேன் அப்படிங்கிற ஒரு கொள்கை நிலைப்பாட்டை தமிழ்நாட்டில் சீமான் அவர்கள் எடுத்து இன்னைக்கு வீரியமா அரசியல் களத்தை கண்டு வராரு அப்படிங்கிறத நம்ம பார்த்துட்டு இருக்கோம். ஏற்கனவே எத்தனையோ பேர் தமிழ் தேசியம் குறித்து நிறைய பேசியிருக்காங்க, நிறைய போராட்ட களங்கள் பண்ணியிருக்கிறாங்க. ஆனா அது அத்தனையும் சாத்தியப்பட்டுச்சா? தமிழ் தேசியம் எந்த அளவுக்கு தமிழ்நாட்டில் இன்னைக்கு தலை தூக்கி இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா, நிச்சயமா அது தமிழ் தேசியம் அப்படிங்கிறது காணாமல் போய்விட்டதா தான் நம்ம பார்க்க முடிகிறது. இந்த சூழ்நிலையில சீமான் அவர்களுடைய குரல் மட்டும்தான் ஓங்கி ஒலிச்சிட்டு இருக்கிறதாவும் நான் அழுத்தமா சொல்லுவேன். ஸோ தமிழ் தேசியம் அப்படிங்கிறது தமிழர்களுடைய வரலாறு. தமிழர்கள் வந்து கல் தோன்றா மண் தோன்றா காலத்தை வாளோடு முன் தோன்றிய மூத்த குடி தமிழ் குடி, இந்த உலகத்தினுடைய பூர்வக்குடி, முதல் குடி, ஆதி குடி அப்படின்னு எல்லாம் சொல்லப்படுறவங்க தமிழர்கள் தான். அந்த தமிழர்கள் பயன்படுத்திய மொழி தான் தமிழ் மொழி. அந்த தமிழ் மொழி தான் இந்த உலகத்தினுடைய ஆதி மொழி அப்படிங்கிறது இன்னைக்கு வந்து நிறைய வரலாற்று சான்றுகள் மூலமா அது நிரூபணமான ஒரு விஷயமா இருக்கு. அது மற்றவர்கள் ஏற்றுக்கிறார்களா ஏத்துக்கலையா அது அப்பாற்பட்ட விஷயம். ஆனா தமிழர்களாகிய நாம் அதை ஏற்கிறோம், நமக்கு தெரியும் நம்மளுடைய வரலாறு என்பது. ஆனா இன்னைக்கு தமிழ்நாட்டினுடைய அரசியல் சூழ்நிலையில ஒரு பொதுவா விமர்சனங்கள் உண்டு. திராவிட கட்சிகள் அது யாராக இருந்தாலும் சரி, அது திமுக இருந்தாலும் சரி, அதிமுக இருந்தாலும் சரி, அவங்க யாருப்பா அப்படின்னு கேட்டீங்கன்னா அவங்களோட ஆரிஜின் வந்து பாக்குறாங்க. அந்த ரெண்டு கட்சிகளையும் தொடங்கினவங்க, அதனுடைய நிறுவனர்கள் யார் யார் அப்படின்னு பார்க்கும்போது அவங்கெல்லாம் தமிழர்களுக்கு பொருத்தமானவங்க கிடையாதுங்க, தமிழர்கள் கிடையாது. அதனால வந்து இங்க அரசியல் நிலைப்பாடுகள் அவ்வப்போது அப்படிங்கிறது வந்து மாறுபட்டிருக்கு.
அதாவது மாநில அரசியல் நிலைப்பாடுகளும் ஒன்றிய அரசு நிலைப்பாடுகளும் அடிக்கடி மாறுபட்டிருக்கு. அது பல நேரங்களில் தமிழர்களாகிய நமக்கு பாதகமா அமைஞ்சிருக்கு. அதனால தமிழர்களாகிய நாம் நம்ம தமிழ்நாட்டை நாம ஆட்சி செஞ்சா மட்டும்தான் முழுமையா நாம முழு வீரியத்தோட பழமையான அந்த பழந்தமிழர்களுடைய மாண்போட ஆட்சிமையோட மாட்சிமையோட நம்ம வந்து களம் காண முடியும். நம்மளுடைய tamilnadu நமக்கு ஒரு சொர்க்க பூமியாக, ஒரு பூந்தோட்டமாக, ஆரோக்கியமானதாக, வளமிக்கதாக நாம வடிவமைச்சுக்க முடியும் அப்படிங்கிறது தமிழ் தேசியவாதிகளுடைய பொதுவான ஒரு கொள்கையா இருக்கும் வரிசையில இன்னைக்கு அவர்கள் அத்தனை பேரும் தங்களை ஆஃப் மோட்ல வச்சுக்கிட்ட நிலையில seeman அவர்கள் வந்து தன்னை வந்து ரொம்ப ஃபயர் ஆன் அப்படிங்கிற மாதிரி ஆன் மோட்ல வந்து டாப் கியர்ல இன்னைக்கு வந்து தமிழ் தேசியம் பேசிக்கிட்டு இருக்காரு அப்படிங்கிறது. ஸோ seeman பேசக்கூடிய தமிழ் தேசியம் சாத்தியப்படுமா சாத்தியப்படாதா அப்படிங்கிறது ஒரு பக்கம் கேள்வி இருந்தாலுமே கூட, அதாவது தமிழர்கள் தான் தமிழ்நாட்டை ஆளணும் அப்படிங்கிறது இன்னைக்கு சாத்தியமா அப்படின்னு கேட்டீங்கன்னா நிச்சயமா அது சாத்தியம் இல்லாத ஒன்று தான். ஆனா அவர் வைக்கக்கூடிய அந்த கூற்று அப்படிங்கிறது வந்து என் குடும்பத்தை என் அப்பாவோ என் அண்ணனோ என் சித்தப்பாவோ லீட் பண்ணாதானே என் குடும்பம் வந்து வளர்ச்சி பெற முடியும். என் பங்காளி கிட்ட கொடுத்தேன் அல்லது தெருவில் இருக்கிறவங்கிட்ட கொடுத்தேன் அப்படின்னு கேட்டீங்கன்னா அவர் எப்படி வந்து முழுமையான ஈடுபாட்டோட என் குடும்பத்தில் நடக்கிற கஷ்ட நஷ்டங்கள், இன்ப துன்பங்கள், பல விஷயங்களை வந்து எப்படி அவர் வந்து கரெக்டாக வந்து நேர்மையோட கண்ணியத்தோட அதை என் குடும்பத்தை நடத்த முடியும் அப்படிங்கிறதுனால என் குடும்பத்தில் இருக்கிறது தான் அதை வழி நடத்த முடியும் அப்படிங்கிற ஒரு கூற்று வைக்கிறார்ல. தமிழ்நாட்டை தமிழர்களே ஆளணும் அப்படின்னு சொல்லி அந்த கூற்று வேணா நம்ம ஏற்கக்கூடிய ஒன்றாக தான் இருக்கு. ஏன்னா தமிழ்நாட்டினுடைய அரசியல் வரலாற்றை எடுத்து பார்க்கும்போது ஏற்கனவே அவர் குறிப்பிட்ட மாதிரி திராவிட கட்சிகள் வந்து சில நேரங்களில் தமிழர்களுக்கு எதிராக, தமிழ்நாட்டுக்கு எதிராக, தமிழ் தேசியத்திற்கு எதிராக பல்வேறு காரியங்களை ஒன்றிய அரசோட அரசியல் நிலைப்பாடுகளோடு கூட்டணிக்காக பல நேரங்களில் அவங்க மாறி இருக்கிறாங்க. அது தமிழ்நாட்டுக்கு தமிழ் மக்களுக்கு பாதகமாக அமைஞ்சிருக்கு அப்படிங்கிறத வந்து தவிர்க்கவே முடியாது. அண்மையில கூட ஜெயலலிதா அவர்களுடைய மறைவுக்கு பிறகு அதிமுகவினுடைய நிலைப்பாடு, அதாவது இபிஎஸ் ஓபிஎஸ் அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து எடுத்த நிலைப்பாடுகள் மூலமாக இந்த மோடியா இந்த லேடியா அப்படிங்கிற அந்த கூற்று, அந்த ஒரு டேக்லைன் ஜெயலலிதா அவர்கள் வச்ச அந்த ஒரு ஆக்ரோஷமான ஒரு வீர தீரமான அந்த ஒரு டேக்லைன், அதை உடைச்சி இபிஎஸ் ஓபிஎஸ் அவர்கள் வந்து ஜெயலலிதா அவர்களுடைய மறைவுக்கு பிறகு ஒன்றிய அரசோட, அதாவது ஒன்றிய பாஜக மோடி அரசோட இணைஞ்சி எந்த மாதிரியான சட்டத்திட்டங்களுக்கெல்லாம் அவங்க வழி விட்டுட்டாங்க, தமிழ்நாடை ஓப்பன் பண்ணி விட்டுட்டாங்க. வட இந்தியர்களுடைய வருகைக்கோ வட இந்தியர்களுடைய சட்டங்களுக்கோ பாஜகனுடைய அந்த சனாதன கொள்கைகளுக்கோ எவ்வளவு வழி விட்டுட்டாங்க அப்படிங்கிறது கண்கூடான சாட்சி. அண்மையில சில ஆண்டுகளுக்கு பின்னால் நடந்த அந்த ஒரு விஷயம் நம்ம சொல்ல முடியும். இந்த மாதிரி தமிழ்நாட்டு அரசினுடைய வரலாற்றுகளை எடுத்து பார்க்கும்போது எத்தனையோ முறை தமிழர்களுக்காக எதிராக பாதகமாக பல விஷயங்கள் மாறி இருக்கிறத நம்மளால தவிர்க்கவே முடியாது. இந்த நிலையில தான் Seeman is right or wrong அப்படின்னு சொல்லிட்டு seeman மேல பர்டிகுலரா அவரோட பர்சனல் விஷயம் அப்படின்னு பார்க்கும்போது அவருடைய செயல்பாடு என்ன, அவரோட கேரக்டர் என்ன, அவர் பேசக்கூடிய விஷயங்கள் என்ன, அவர் வந்து வாழக்கூடிய வாழ்க்கை என்ன, அவருக்கு எங்கிருந்தெல்லாம் நிதி உதவி கிடைக்குது, அவர் யாரோட நிதியில வந்து இதெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்காரு, எந்த மாளிகையில வாழ்றாரு, எப்படி கார்ல போறாரு வராரு, எந்த ஜிம்முக்கு போறாரு வராரு, பல வேற மாதிரியான விஷயங்கள் என்ன, வேற மாதிரியான உங்களுக்கு புரியும் நினைக்கிறேன். இதெல்லாம் வந்து பல விஷயங்கள் அவரை தனிப்பட்ட முறையில் அவர் மேல வைக்கக்கூடிய விஷயங்கள் நிறைய இருக்கு. ஆனா அதுக்கு விதிவிலக்கு சீமான் மட்டும் தானா அப்படின்னு கேட்டீங்கன்னா, அத்தனை அரசியல்வாதிகளும், ஒரு சில அரசியல்வாதிகளை தவிர மற்ற அத்தனை அரசியல்வாதிகளும் விதிவிலக்கு கிடையாதுங்க. இது எல்லாருக்குமே அது பொருந்தும் அப்படிங்கிற மாதிரி தான். ஸோ அதனால வந்து சீமான அப்படிப்பட்ட தனியான ஒரு விஷயங்கள் எல்லாம் அப்படி ஓரம் கட்டி விட்டுட்டு அவர் பேசக்கூடிய விஷயங்கள், அவருடைய செயல்பாடுகள், அவருடைய கொள்கை சார்ந்த விஷயங்கள், தமிழ் தமிழ்னு அவருடைய அந்த பாய்ச்சலான உரை, இது எல்லாத்தையும் பார்க்கும்போது கண்டிப்பா அதிலிருந்து சிலதேனும் நமக்கு வந்து பயனுள்ள வகையில இருக்கு. நம்மளுடைய சிந்தனையில நாம் தமிழர்கள், தமிழர்கள் வந்து பூர்வ குடிகள், நமக்குன்னு ஒரு வரலாறு இருக்கு அப்படிங்கிறத நினைவூட்டுகிற வகையில, நமக்கான உணர்வுகளை மேலோங்கி செய்கிற வகையில வந்து சீமான் அவர்களுடைய ஒவ்வொன்றுமே இருக்கு அப்படிங்கிறத தான் நான் பார்க்கிறேன். அதன் காரணமாக தான் நான் இந்த விஷயத்தை வந்து அவருக்கு ஆதரவா இந்த வீடியோல நான் பேசுறேன். நான் நம்ம வள்ளுவன் சொல்லியிருக்காரு இல்லையா, எப்பொருள் யார் யார் வாய்க்கேற்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பதறிவு அப்படின்ற ஒரு குறள் சொல்லியிருக்கிறாரு. யாருக்கிட்ட என்ன சொன்னாலுமே அதிலிருந்து உண்மைத்தன்மையை மட்டும், உண்மையான விஷயங்களை மட்டும் நீங்க எடுத்துக்கோங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க இல்லையா. அந்த மாதிரி சீமான் கிட்ட இருந்து சில விஷயங்களை மட்டும் நம்ம எடுத்துக்குவோம், தமிழ் சார்ந்த உணர்வுகளை மட்டும் நம்ம எடுத்துக்குவோம். தமிழ் அப்படிங்கிறத இன்னைக்கு யாருங்க விதைச்சுக்கிட்டு இருக்காங்க? உண்மையா சொல்லணும்னா தமிழ் தேசியம் பேசிக்கிட்டு இருக்கிறவங்க கூட, பேசுறேன்னு சொல்லிக்கிட்டு இருக்கவங்க கூட, அந்த காலத்துல பேசினாங்க அப்படின்னு சொன்னவங்க கூட வந்து வீரியமா அழுத்தம் திருத்தமா தமிழ் தேசியத்தை இன்னைக்கு பேசுறதே கிடையாது. அப்படி இருக்கும்போது சீமான் மட்டும்தான் இன்னைக்கு பேசிக்கிட்டு இருக்காரு. அது எப்படியெல்லாம் பேசுறாரு அப்படின்னு கேட்டீங்கன்னா, மண்ணுக்காகவும் மரத்துக்காகவும் மலைகளுக்காகவும் காடுகளுக்காகவும் மனிதநேயத்துக்காகவும் இது எல்லாத்தையும் தாண்டி இன்னைக்கு மனிதனை தாண்டி உயிருள்ள ஜீவன்களான மாடுகளுக்காகவும் ஆடுகளுக்காகவும் மாநாடுகளை நடத்தி போராட்டங்களை நடத்தி அவங்களுடைய பசியை போக்கக்கூடிய மாடுகளுடைய மேய்ச்சலுக்காக காடு முற்றுகை போராட்டம் அப்படிங்கிறத முதற்கொண்டு வந்து சீமான் அவர்கள் வந்து முன்னெடுத்துக்கிட்டு இருக்காரு அப்படின்னா பல பேர் இன்னைக்கு தமிழ்நாட்டில் சிரிக்கிறான். இந்த செயல்பாடுகள் எல்லாம் பார்த்து பயங்கரமா ட்ரோல் பண்றான், சிரிக்கிறான். அவங்களுக்கெல்லாம் வந்து ஏதாவது இருக்குமா அப்படின்றது எனக்கு தெரியல. அவருடைய கொள்கை நிலைப்பாடு என்ன வேணாலும் வச்சுக்கோங்க, நீங்க தூக்கி போடுங்க. இன்னைக்கு வந்து புத்தர் என்ன சொல்லியிருக்காரு, பகவான் புத்தர் வந்து அந்த காலத்துல என்ன சொல்லியிருக்காரு, உலக வாழ்வின் நோக்கமே பிறருக்கு உதவி செய்வது அப்படின்னு சொல்லிட்டார். என்னுடைய மானிட்டரில் கூட நீங்கள் பார்ப்பீங்க, டேக்லைன் நான் தான் வச்சிருக்கிறேன். ஸோ உலக வாழ்க்கையினுடைய நோக்கமே வந்து நம்ம பிறந்திருக்கிறதே வந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் உதவி செஞ்சு ஒருத்தருக்கு ஒருத்தர் உதவியாக இருந்து இந்த ஜீவன் நம்ம வந்து இருக்கிறோம், இந்த உலகத்தில் பிறந்திருக்கிறோம், நம்ம போய் சேர்ற வரைக்கும் ஒருத்தருக்கு ஒருத்தர் உதவிகரமாக அன்பு பாசம் நேசத்தை பகிர்ந்துக்கணும் அப்படிங்கிறது தான் புத்தர் அவர்களே சொல்லியிருக்காரு. ஆகச்சிறந்த இயற்கை விதியை வந்து சொல்லியிருக்கிற புத்தர் அவர்கள். அந்த இயற்கை மேலே தான் வந்து மிக சிறந்த ஒரு கவனத்தை நாம செலுத்தணும். இயற்கை மேல கவனம் செலுத்தினா அந்த இயற்கை வந்து சீர்குலைஞ்சு போச்சு அல்லது அழிஞ்சு போச்சு அப்படின்னா நம்ம உலகமே இல்லாம போயிடும். உலகமே இல்லைன்னா நீ என்னத்தை அரசியல் பண்ணுவ, நீ என்னத்தை சொத்து பத்து செல்வங்களை குவிச்சு வச்சு நீ என்ன மாளிகையில் வாழ்ந்து நீ என்ன எந்த பண்ண போற அப்படின்னு சொல்லிட்டு தான் சீமான் அவர்கள் இயற்கை சார்ந்த விஷயங்கள், இயற்கை எப்படி சீர்குலைக்கப்பட்டுக்கிட்டு இருக்கு, அதெல்லாம் எப்படி நம்ம பேணி பாதுகாக்கணும் அப்படிங்கிறத பத்தி சொல்றாரு. இதுக்கு நடுவில் வந்து இந்த உலகத்துல எவ்வளோ நாடுகள் இருந்தாலுமே கூட, இந்தியாவில் எத்தனை மாநிலங்கள் இருந்தாலுமே கூட, எல்லாருக்கும் மூத்த குடியான நம்ம தமிழ்குடி வந்து மாண்புமிக்க தமிழர்களாக நம்ம வாழ வேண்டாமா? அது இப்படியா வீழ்ந்து கிடக்கணும், இன்னொருத்தரையா நம்ம டிபெண்ட் பண்ணி இருக்கணும், நமக்கு நாமே அப்படிங்கிற மாதிரி நமக்கான உற்பத்திகளை நாமளே வந்து செஞ்சுக்கலாமே, தலை நிமிர்ந்து ஒரு தற்சார்பு ஒரு அரசியலை முன்னெடுத்து தற்சார்பா இந்த உலகத்துல, இந்த தமிழ்நாட்டில், இந்த இந்தியாவில் நம்ம வாழலாமே அப்படிங்கிற விஷயத்துக்காகத்தான் இயற்கை மீதான கவன ஈர்ப்பு வந்து அவர் நிறைய பண்ணிட்டு இருக்காரு. ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் நான் அந்த இயற்கை விஷயம் சார்ந்த விஷயங்களாக இருந்தாலுமே சரி, விவசாயம் சார்ந்த விஷயங்களாக இருந்தாலுமே சரி, இயற்கை வளங்களை பாதுகாக்கணும் அப்படிங்கிற விஷயங்களாக இருந்தாலுமே சரி, அதை தாண்டி தமிழுக்கான விஷயங்கள் அத்தனையாக இருந்தாலும் சரி, இது இத்தனைக்காக மட்டும்தான் நான் வரவேற்பு கொடுக்குறேன். அவருடைய இந்த பர்டிகுலர் அவருடைய பர்சனல் இஷ்யூஸ்க்குள்ளே நான் போகலை, அவருக்கு சொல்லக்கூடிய இன்ஃபர்மேஷன் ராங் ஆர் ரைட் அப்படின்றதுக்குள்ளே நான் போகலை. ஸோ இப்படி தான் நம்ம எடுத்துக்க முடியும். நீங்கள் சொல்லுங்கள், அடித்து சொல்லுங்கள், ஒரே ஒரு பர்சன், ஒரே ஒரு ஆளுமை, ஒரே ஒரு தலைவர் வந்து பயங்கர 100% பியூராக இருக்கார், இவரோட கொள்கை அத்தனையுமே இங்கே தமிழ்நாட்டில் ஏற்றுக்கொள்ளப்படும் அப்படிங்கிற மட்டும் ஒருத்தரை கூட்டிட்டு வாங்க, அவரை வந்து நம்ம முதல்வர் ஆக்கிடலாம், அவர் வந்து நம்ம தமிழ்நாட்டை ஆள சொல்லி நம்ம கொடுத்துடலாம். அப்படி யாருமே நீங்கள் சொல்லவே முடியாதுல்ல. அப்போ எல்லா தலைவர்கள்கிட்டையும் நாம் எதிர்பார்க்குற ஏதோ ஒரு குறைபாடுகள் இல்லாமல் இருக்கும், அங்கே குறைபாடுகள் இருக்கும், அங்கே நம்ம எதிர்பார்க்குற ஒன்று இல்லாமல் இருக்கும். ஸோ அப்படி இருக்கும்போது எல்லா தலைவர்கள்கிட்ட இருந்தும் அதது அதது எடுத்துக்கோங்க. இன்னும் சொல்லப்போனால் நான் வந்து இந்த மண் வந்து பெரியார் மண்ணுனா பெரியார் மட்டுமே இங்கே வந்து அவருடைய கொள்கைகள் மட்டுமே இங்கே சாத்தியம் கிடையாது. இன்னும் இந்த மாதிரி எத்தனையோ தலைவர்களை பற்றி நம்ம சொல்லணும் அப்படின்னா அவங்க மட்டுமே கிடையாது. அவர்கிட்ட இருந்த சில பாசிட்டிவான விஷயங்கள் அன்னைக்கு காலகட்டத்தில் அந்த களத்தில் அவர் எதுக்காக அதை சொன்னார், எதுக்காக அந்த போராட்டங்களை முன்னெடுத்தார், அது அங்கேயே முடிஞ்சது, அதுலேருந்து ஒரு மாற்றம் பிறந்ததா, அந்த மாற்றத்தை வச்சு இன்னைக்கு நம்ம நல்லா இருக்கிறோமா, அல்லது மாற்றம் பிறக்கலை அப்படின்னா அப்போ பெரியாரை கோட் பண்ணி அன்னைக்கு சொன்னார் இல்லையா, அது இன்னைக்கு வரைக்கும் அப்படியே இருக்குது, அப்போ இதை மாற்றணும் அப்படின்னா அதை தான் நம்ம பயன்படுத்தணும். ஸோ அப்படியே நான் பிடிச்ச முயலுக்கு மூணு கால் அப்படிங்கிற மாதிரி நம்ம அப்படி போனாலும் தவறு, இப்படி போனாலும் தவறு அப்படின்றத தான் நான் சொல்கிறேன் நான். ஸோ எனவே வந்து சீமான் அவர்களுடைய அரசியல் அப்படிங்கிறது வந்து வரவேற்கக்கூடிய ஒன்றாக இருக்குது. அதுக்கு ரைட் ஆர் ராங் அப்படிங்கிறதுல மக்கள் கொடுக்கக்கூடிய சர்டிஃபிகேட் என்ன அப்படின்னா ஆணித்தரமான ஒரு ஆதரவு அப்படிங்கிறது மட்டும்தான். இன்னைக்கு தமிழ்நாட்டில் எத்தனையோ கட்சிகள், நல்லா வாழ்ந்த கட்சிகள் கூட இன்னைக்கு விழுந்துகிட்டு இருக்கு, குடும்பத்துக்குள்ள பிரச்சனையா இருக்கு அப்படின்னு பல கட்சிகளை நம்ம கண் முன்னாடி பார்த்துக்கிட்டு இருக்கும்போது இன்னைக்கு மாநில அந்தஸ்தை பெற்று இருக்கக்கூடிய ரெண்டு கட்சிகள் இப்போ அங்கீகாரம் பெற்று இருக்கிறாங்க. ஒன்று விடுதலை சிறுத்தைகள் கட்சி, நாம் தமிழர் கட்சி சீமான் அவர்கள். இந்த ரெண்டு கட்சிகளும் வந்து இன்னைக்கு மாநில அந்தஸ்து பெற்றிருக்கிறாங்க. தமிழ்நாட்டு அரசியலை தொடர்ச்சியாக தனியாக நின்று தேர்தலை சந்திக்கிற கட்சி நாம் தமிழர் கட்சி. அது மட்டும் கிடையாதுங்க, அவங்க காசு கொடுக்கறது கிடையாது, கோட்டை கொடுக்கறது கிடையாது, பிரியாணி கொடுக்கறது கிடையாது, வேற எந்த விஷயத்தையும் அதில் கொடுக்கறது கிடையாது. இது சாட்சியா இல்லையா? இது உண்மையா இல்லையா? வேற எந்த கட்சியாவது இந்த மாதிரி இருக்கா? இன்னொரு கட்சி இருக்கு, ஒரு சில கட்சிகள் இருக்குன்னு நீங்க கோடிட்டு காமிச்சா கூட அவங்களும் கூட்டணிக்குள்ள போகும்போது அந்த இடத்துலயும் காசு அப்படிங்கிற விஷயம் மற்ற விஷயங்கள் எல்லாம் வந்து அங்க இருக்க தான் செய்யுது. அதை தாண்டி சீமான் அவர்கள் மட்டும்தான் ஜனநாயக அடிப்படையில் அவருக்கு விழக்கூடிய ஒவ்வொரு வாக்குகளும் வந்து நேர்மையா தமிழ் மீதான பற்றுக்காகவே, தமிழ்நாட்டுக்காகவே, தமிழர்களுக்காகவே விழக்கூடிய வாக்குகளா இருக்கு. அது பெரும்பான்மையா இளைஞர்களுடைய வாக்குகள், பெண்கள் வாக்குகள், எல்லாருடைய வாக்குகளும் கலந்தடிச்ச மாதிரி இருக்கு. அப்போ 8% மேல வாக்கு வங்கி வச்சிருக்கக்கூடிய சீமான் அவர்கள் மாநில அந்தஸ்தை பெற்று, மாநில அங்கீகாரத்தை பெற்று, அங்கீகாரத்தை பெற்ற ஒரு கட்சி அப்படிங்கிற ஒரு வீறு நடை போடக்கூடிய அரசியலை மக்கள் ஆதரவின் மூலமா தெரிவிக்கிறதை நம்ம தவிர்க்க முடியுமா? ஸோ எந்த அவர் பேசுறது சுத்தமாக எதுவுமே கிடையாதுங்க, சரி கிடையாதுங்கன்னா எதுக்கு இவ்வளோ பேர் வந்து அவருக்கு ஆதரவு கொடுக்கணும்? அப்போ தமிழர்கள் அவரை வேணும் அப்படின்னு நினைக்கிறாங்க இல்லையா? அவரு வந்து அடுத்தடுத்த ஒவ்வொரு எலெக்ஷன்லையும் படிப்படியாக அவருடைய வாக்கு வங்கி உயர்கிறதா இல்லையா, அதை தான் நீங்கள் பார்க்கணும். ஸோ அப்படி உயர்ந்துட்டு இருக்கிற seeman, பல விமர்சனங்களை சந்திக்கக்கூடிய seeman, அவர்கிட்ட இருந்து நம்ம தமிழ் சார்ந்த விஷயங்களை மட்டும் நம்ம எடுத்துக்கணும் அப்படிங்கிறத நான் ஒரு கனிவோடு நான் சொல்கிறேன். இந்த என்னுடைய கருத்துக்கள் உங்களுக்கு பிடிச்சிருக்கோ பிடிக்கலையோ தெரியல, உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ஸில் வந்து நீங்கள் போஸ்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.